காய்கறியெல்லாம் போட்டு கூட்டாஞ்சோறு மாதிரிக்கு இருக்கிற காய்கறிகளை கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை தாளித்து காயும் போட்டு வசக்கிட்டேன். இனி அரிசியும் பருப்பும் சாதம் பாருங்கள். இது ரெண்டு பேருக்கு அளவானது. இதில் இனி மசால் பொடிகளும் போட்டலாம். பாருங்க, மசால் பொடி, ருசிக்கு தகுந்த உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம், முருங்கைக்காய், முள்ளங்கி, வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு ஒரு கலவை கலவை சாதம்னு சொல்லலாம். இனி இந்த வதக்கின வெங்காயத்தை சாதத்தில் கலந்துடலாம். முருங்கைக்காயை பாருங்க, பருப்பு வேக போடும்போதே நீங்கள் முருங்கைக்காயும் போட்டுட்டீங்கன்னாக்கா நல்லா வெந்துடும். வெயிலுக்கு காஞ்சால இருந்தாலும் வெந்து போயிடும். பாருங்க, இதில் கொட்டுறேன். கொட்டியாச்சு. இனி இதுக்கு அளவான தண்ணி ஊற்றலாம். புளிப்புக்கு தக்காளி கலந்துக்கலாம். புளியை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு வாத உளைச்சல்கள், கை கால் வலி இதெல்லாம் வராது. இந்த ஊட்டி போன்ற குளிர் பிரதேசத்தில் இருக்கவங்க பாருங்க, புளியை கையிலேயே தொட மாட்டாங்க. இந்த மாதிரி தக்காளியிலே தான் சாப்பிடுவாங்க. இப்போ புளிப்பு சுவைக்கு தக்காளியே போட்டோம், கலந்துருவோம். தக்காளியை சேர்த்தலாம். இனி முங்குற அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நாம் குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா முங்குற அளவுக்கு ஊற்றிடணும். ஊற்றி வச்சுட்டா சுவையான கலவன் சாதம் ரெடி. உப்பெல்லாம் நல்லா ஈவனாக கலக்கிறதுக்கு நாம் இந்த மாதிரி நல்லா கலக்கி கொடுத்துடணும். மூணு விசில் விட்டுட்டோம்னா கரெக்டாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ருசியான கலவன் சாதம் ரெடி, கலவை சாதம் ரெடி. இப்போ முருங்கை சீசன் பாருங்கள். முருங்கைக்காய் சீசனுங்கிறதுனால முருங்கைக்காய் போட்டு சேர்த்துருக்கேன். இதில் அயன் சத்து மிகுதி. பார்த்துங்க, சுவையான சாதம் ரெடி.